பல நாள் ஆசை சென்னை மெரினா பீச் பார்க்கணும் அப்படின்னு. ஃபைனலாக பார்த்தாச்சு. சென்னை டு அந்தமான் போகும்போது ஏரோப்ளேனில் போகும்போது மெரினா பீச் குட்டியாக இருக்குமே, ஆனால் கீழேருந்து பார்க்கும்போது ரொம்ப தூரமாக இருக்குது. ட்ரெயினில் தான் போயிருந்தேன். நான் ட்ரெயினில் போய் பல வருடங்கள் ஆயிடுச்சு. அப்புறம் ட்ரெயினில் போன அனுபவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் சென்னை இந்த சேப்பாக்கம் ஸ்டேடியம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே பார்த்து எனக்கு ஜாலி ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு நம்ம வந்துட்டு டிவியில் பார்க்குற ஒரு விஷயத்த நேரில் பார்க்கும்போது அது ஒரு ஹாப்பினஸ் தானே. அதுக்கப்புறமாட்டிக்கு காலெல்லாம் கடலில் நனைச்சிட்டு அப்புறம் பானிபூரியெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம எம்ஜிஆர் அவங்க அப்புறம் ஜெயலலிதா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட நினைவிடத்துக்கு போனோம். நல்லா இருந்துச்சு. அந்த லைட் செட்டப்பு எல்லாமே நீட்டாக நல்லா இருந்துச்சு. அப்புறம் பூவெல்லாம் நல்லா தூவி வச்சுருந்தாங்க அவங்களோட அந்த கல்லறை மேலே. எனக்கு இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. நான் சொல்கிறது சரியாக தப்பான்னு தெரியல. நம்ம இறந்து நம்மளை ஒரு இடத்துல புதைச்சிட்டா அது சுடுகாடு, அங்கே தானே இது பண்ணுவாங்க. பட் இவங்களுக்குன்னா அது வந்துட்டு ஒரு நினைவிடமாக இருக்குது. அந்தளவுக்கு அவங்க நல்லது செஞ்சுருக்காங்க. அதனால தான் இந்த இடம் அவங்களுக்கு கிடச்சி.